அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பிரபல எழுத்தாளர், அதுவும் நகைச்சுவை எழுத்தாளர் தேவன் அவருடைய பிறந்த தினம் இன்று. இவர் தமிழ்நாட்டுக்காரர். பிரபல நகைச்சுவை எழுத்தாளரும் ஜனரஞ்சக எழுத்தின் முன்னோடிகளில் ஒருவருமான தேவன் எனப்படும் ஆர் மகாதேவன் பிறந்த தினம் இன்று. இவர் கும்பகோணம் அடுத்துள்ள திருவிடை மருதூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிறக்கிறார். அங்குள்ள திருவாவடுதுறை ஆதீன உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறார். ஆதீன உயர்நிலைப் பள்ளியில படிக்கிறார். சாரணர் படைத்தலைவர் கோபாலசாமியார் கோபாலசாமி என்பவர் நிறைய கதை சொல்வார். இவருக்கு ரெட் கிராஸ் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். கதை கூறச் சொல்லி மாணவர்களை ஊக்குவிப்பார். அதனால் இவருக்கும் கதையில் ஆர்வம் உண்டானது. கும்பகோணம் அரசு கல்லூரியில் பிஏ பட்டம் பெற்றார். ஆங்கில பேராசிரியர் மூலம் இலக்கியத்தில் நாட்டம் ஏற்பட்டது. சிறிது காலம் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். ஆனந்த விகடன் இதழில் இருபத்தோரு வயதில் துணை ஆசிரியராக டெபுட்டி எடிட்டரா சேர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை அதன் நிர்வாக ஆசிரியராகவும் இருந்தார். விகடனில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், நூற்றுக்கணக்கான நகைச்சுவை கட்டுரைகள், இருபதுக்கும் மேற்பட்ட தொடர்கள் எழுதியிருக்கிறார். தேவன் என்ற புனைப்பெயரில் புனைப்பெயரில் எழுதியிருக்கிறார். துப்பறியும் சாம்பு என்பது இவரது பிரபலமான படைப்பு. அந்த வரிசையில் மட்டும் ஐம்பது கதைகள் எழுதியிருக்கிறார். இவரது பல படைப்புகள் சின்னத்திரையில் தொடர்களாக வெளிவந்தன. கோமதியின் காதலன் திரைப்படமாக வந்தது. மிஸ்.ஜானகி மற்றும் மிஸ்டர் வேதாந்தம் மற்றும் ஜஸ்டிஸ் ஜெகநாதன் மற்றும் கல்யாணி மற்றும் மைதிலி போன்ற நாவல்கள் மேடை நாடகங்களாக அரங்கேறின. தான் மேற்கொண்ட வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் குறித்து கட்டுரை எழுதினார். அவை ஐந்து நாடுகளில் அறுபது நாள் என்ற புத்தகமாக வெளிவந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகள் பற்றி இவர் விரிவாக படைத்த ஜஸ்டிஸ் ஜெகநாதன் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. சென்னை எழுத்தாளர் சங்க தலைவராக ரெண்டு முறை பதவி வகித்திருக்கிறார். நம்மை சுற்றி வாழும் மனிதர்கள், பொதுவாக மக்கள் வாழும் போக்கு, அன்றைய நாட்டு நிலவரம் ஆகியவை குறித்த மிக நேர்த்தியாகவும் எளிமையான நகைச்சுவையோடும் இருப்பது இவரது படைப்புகளின் சிறப்பம்சம். குழந்தைகளின் அற்ப சந்தோஷங்கள், துக்கங்கள் மட்டுமல்லாது வயதானவர்களின் மகா அற்ப துக்கங்களை கூட அவ்வளவு அற்புதமாக எழுதக்கூடியவர் தேவன் என்று பாராட்டியிருக்கிறார் கல்கி.
ஆங்கில கதைகள் மட்டுமே படித்தவர்களை கூட தன் இயல்பான நகைச்சுவை கலந்த எழுத்து மூலம் தமிழுக்கு இழுத்தவர் என்று போற்ற போற்றப்பட்டார். வாசகர்களால் அடுத்த தலைமுறை எழுத்தாளராக பார்க்கப்பட்டவர். தமிழ் எழுத்துலகின் சார்லஸ் டிக்கன்ஸ் தமிழ் எழுத்துலகின் சார்லஸ் டிக்கன்ஸ் என்று அசோகமித்ரன் இவரை பாராட்டி இருக்கிறார். தேவனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நகைச்சுவை கட்டுரைகள், கதைகள், அபாரமான குடும்ப நாவல்கள் என அனைத்து வகைகளையும் அனாயாசமாக கையாண்டவர். பத்திரிகை துறையில் அவர் கையாளாத உத்திகளே இல்லை எனலாம் இல்லை எனலாம். தனித்துவம் வாய்ந்த படைப்பாளி. கால் நூற்றாண்டு காலத்துக்கும் கதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எழுதி குவித்தார். உழைப்பால் உயர்ந்தவர், எழுத்தால் வளர்ந்தவர், பழகுவதற்கு எளிமையானவர். உலக விஷயங்களை ஜனரஞ்சகமாக யதார்த்தமாக கதைப்போக்காக மாற்றி மற்றவர்களின் உள்ளங்களில் புகுந்து குதூகலமடையச் செய்தவர் என்றெல்லாம் போற்றப்பட்ட தேவன் விதி விட்டதா? நாற்பத்தி நாலு வயசுல இறந்து போகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். இவர் எழுதிய படைப்புகளை மட்டும் திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. அந்த படைப்புகள் வந்து சின்ன திரையில் தொடர்களாக வெளிவந்தன. கோமதியின் காதலன் திரைப்படமாக வந்தது. மிஸ் ஜானகி, மிஸ்டர் வேதாந்தம், ஜஸ்டிஸ் ஜெகநாதன், கல்யாணி, மைதிலி போன்ற நாவல்கள் மேடை நாடகங்களாக அரங்கேறின. தான் மேற்கொண்ட வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் குறித்து ஐந்து நாடுகளில் அறுபது நாள் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. இவர் வந்து இவரோட அடையாளம் வந்து நகைச்சுவை எழுத்தாளர். நன்றி, வணக்கம்.